அண்மைச் செய்தி. குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்ட சவுக்கு சங்கருக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கியது உச்ச நீதிமன்றம். குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்ட சவுக்கு சங்கருக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கியது உச்ச நீதிமன்றம். குறிப்பிட்ட இந்த வழக்கிற்கு மட்டும்தான் ஜாமீன். மற்ற வழக்குகளுக்கு இது பொருந்தாது நீதிபதிகள் கூறியுள்ளனர். குண்டர் தடுப்புச் சட்டத்தில் கைது செய்யப்பட்ட சவுக்கு சங்கருக்கு இன்று ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது. இடைக்கால பிணை என்பது தடுப்பு காவல் விவகாரத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் முடிவு எடுக்கும் வரை மட்டும் என்றனர் நீதிபதிகள்.